சிலுவை பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுல மிக அடிப்படையான மாற்றம் என்ன தெரியுமா? உடன்படிக்கையில மாற்றம். பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கை துவங்கின இடமே சிலுவை தான். இதுல ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. என்ன தெரியுமா? பழைய உடன்படிக்கை கட்டளைகளால் ஆயிருக்கிறது, புதிய உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களால் ஆயிருக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! பழைய உடன்படிக்கையில சட்டதிட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், என்ன செய்யணும், நீங்க எப்படி நடந்துக்கணும், நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதுதான் பழைய உடன்படிக்கையில மேஜரா இருக்கும். அதுக்கப்புறம் உனக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும், இதையெல்லாம் நீ செய்தால் உனக்கு எப்படி ஆசீர்வாதங்கள் வரும் என்று முழுவதுமாக சட்டதிட்டங்கள் கட்டளைகளினால் ஆன பழைய உடன்படிக்கை. ஆனா புதிய உடன்படிக்கையை பற்றி வேதம் சொல்கிறது, விசேஷித்த உடன்படிக்கைகள், விசேஷித்த வாக்குத்தத்தங்களாலான புதிய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கை முழுவதும் வாக்குத்தத்தத்தினால் ஆயிருக்கிறது. நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன், நான் உனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறேன், நான் உனக்கு என்னவெல்லாம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். நீங்களும் நானும் சிலுவைக்கு இந்த பக்கம் வாழ்றதுனால புதிய உடன்படிக்கை நமக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்கள். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் அத்தனை வாக்குத்தத்தங்களும் நமக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. பழைய உடன்படிக்கைக்கு கீழே வாழ்ந்தவங்க கட்டளையை கேட்டு சொல்ற மாதிரி செஞ்சா அவங்களுக்கு நன்மை. ஆனா இங்க அவர் சொல்ற வாக்குத்தத்தங்களை கேட்டு விசுவாசிச்சாலே நமக்கு அது கிடைக்கும். வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிறவர்கள் அதை சுதந்திரிக்கிறார்கள். இது ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தோடே கனெக்ட் ஆகிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்கள்ல சிலுவை பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வரணும், புதிய உடன்படிக்கையின் காலம் தொடங்கிருச்சு. இந்த புதிய உடன்படிக்கையின் காலத்துல என்ன விசேஷம்? புதிய உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களால் ஆயிருக்கிறது. புதிய உடன்படிக்கையில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களையும் படியுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், அதை அனுபவியுங்கள். விசுவாசத்தினாலேயே நீங்கள் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வாக்குத்தத்தம் நிறைய நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் படிச்சு பார்த்தோம்னா நிருபங்கள்ல புதிய உடன்படிக்கைக்கு கீழே வாழ்றவங்களுக்கு அத்தனை வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. அத்தனை வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கும் எனக்கும் தான். நீங்களும் நானும் வாக்குத்தத்தங்களை கேட்க அழைக்கப்படுகிறோம். வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க, அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க, நீங்கள் கேட்கிறது மாத்திரமல்ல, கேட்கிறது நடக்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். விசுவாசித்தால் உங்களுக்கு அது அப்படியே ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய உடன்படிக்கை கட்டளைகளால் ஆனது, புதிய உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களால் ஆயிருக்கிறது. நீங்களும் நானும் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கிற சந்ததி. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களையும் சொந்தம் கொண்டாடுங்கள், அனுபவியுங்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருங்கள். வாக்குத்தத்தங்களையே தியானியுங்கள், வாக்குத்தத்தங்களையே பேசுங்கள். அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். God bless you.